ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க.
அன்பு நேயர்களே, ஜூன் மாத ராசி பலன்கள். ஜூன் மாதம் குரு பெயர்ச்சி நடைபெற்று அடுத்து வரக்கூடிய முதல் மாதம் இந்த ஜூன் மாதம். போன மாதம் மே மாதம் ஒன்றாம் தேதி அன்றைய தினம் குரு பெயர்ச்சி அற்புதமான முறையில் உலகம் முழுவதும் இந்த பிரபஞ்சத்திற்கே ஒரு நன்மை செய்யக்கூடிய ஒரு பெயர்ச்சியாக, இந்த உலகத்துக்கு நாம் வாழக்கூடிய இந்த பூமிங்கிற அந்த பூமி பந்திற்கே கூட அந்த குரு பெயர்ச்சி அவ்வளவு ஒரு நன்மை. ஆகையினால தான் உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, அந்த குரு பெயர்ச்சி விழா அவ்வளோ சிறப்பாக நடைபெற்றது. உலகம் முழு முழுவதும் வாழக்கூடிய என்னுடைய அன்பு பக்தர்கள் எல்லாரும் அந்த குரு பெயர்ச்சி யாகத்திலே பங்கு கொண்டீர்கள், கலந்துட்டீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ரொம்ப சிறப்பான முறையில் அந்த குரு பெயர்ச்சி நடைபெற்று அதுக்கு அடுத்து வரக்கூடிய முதல் மாதம் ஜூன் மாதம். இந்த ஜூன் மாதத்தில் நிறைய மாற்றங்கள் நிகழப்போகுது. கிரக அமைப்புகளை பொறுத்தவரையிலே ஆதித்யாதி நவகிரகங்களிலே முதன்மையான கிரகம் தலைமை பொறுப்பேற்கக்கூடிய சூரியன் பதினைந்து நாட்கள் எங்கே இருக்க போகிறாருனாக்கா ரிஷபத்தில் சூரியனோடு இணைகிறார். ஜூன் மாதம் பதினஞ்சு தேதி வரையிலுமே கூட சூரிய பகவான் குரு சூரியன் தொடர்பு. அந்த குரு சூரியன் தொடர்பு இருக்கின்ற காரணத்தினாலே இப்போ நிறைய நம்ம இப்போ பாரத தேசம்னு எடுத்துக்கிட்டாக்கா அரசியல் நம்ம பேசுவோம். ரிசல்ட்டெல்லாம் வரப்போகுது. ஜூன் மாதம் நாலாம் தேதி ரிசல்ட்டுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போது நிறைய மாறுபட்ட ரிசல்ட்டுகள்லாம் நம்ம அங்கே எதிர்பார்க்கலாம். காரணம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா, காலபுருஷனுக்கு அஞ்சாம் அதிபதி நவகிரகங்களுக்கு தலைவனாக விளங்கக்கூடிய சூரியன் முழு சுபராக இருக்கக்கூடிய குருவோடு இணைகிறார். நிறைய நல்லது நடக்க போகுது, நிறைய நல்லது நடக்க போகுது. நன்மையான விஷயங்கள் எல்லாம் இந்த ஊருக்கும் இந்த உலகத்திற்கும் இந்த நாட்டிற்கும் எதெல்லாம் நன்மைகளோ அதற்கு ஏற்ப, ஏன்னா குரு சூரியன் குருவானவர் முழு சுபராக விளங்குகிறார். சூரியன் ஒழுக்கத்திற்கெல்லாம் ஒழுக்கம், டிசிப்ளின்னா அவர் தான், மிலிட்ரி டிசிப்ளின்னு சொல்லுவாங்க. அதே போல் அந்த குரு சூரியன் தொடர்பு இந்த ஜூன் மாதம் ஒரு தனி சிறப்பு. அதே போல் குருவுக்கு வீடு கொடுத்த சுக்கிரன் அவரும் ரிஷபராசியில் குருவோடு இணைகிறார், அது ஒரு கூடுதல் சிறப்பு. அதே போல் கலைகளுக்கெல்லாம் வித்யாகாரகன் என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் அவரும் குருவோடு இணைகிறார். அப்போ இங்கே நாலு கிரகங்கள் அல்லது மூன்று கிரகங்கள் குருவோடு இணைகின்றன. சூரியன், புதன், சுக்கிரன், இயற்கை சுபர்கள் எல்லாம் ஒன்று சேர்கிறார்கள், இப்படி கூட சொல்லலாம்.
ஜோதிடத்தை நம்ம அப்படியே மாற்றி கூட பேசலாம். இயற்கை சுபர்கள் எல்லாம் யாரு? சூரியன், குரு, சுக்கிரன், புதன், சுபர்கள் எல்லாம் ஒன்று, நல்லவங்க எல்லாம் ஒன்று சேர்றாங்க. ரொம்ப நாளைக்கு பிறகு ஒரு நல்லது நடக்க போகுது. நல்லவர்கள் எல்லாம் ஒன்று இணைகிறார்கள். அப்போ அங்கே என்ன, அந்த அந்த இடத்துல என்ன நடக்கும்? யாருக்கு எப்படி நன்மை செய்யலாம் அப்படிங்கிற பற்றின டிஸ்கஷன் தான் நடக்கும். ஒரு நாலு கெட்டவங்க சேர்ந்தா என்ன என்ன செய்வாங்க? அப்படி பண்ணலாமா, அந்த வீட்டை அடிக்கலாமா, இது உடைக்கலாமா, அடிக்கலாமா, அப்படி தான் பேசுவாங்க. அது தீய கிரகங்கள். அப்போ நாலு நல்லவர்கள் சேர்கின்ற பொழுது இந்த நாட்டுக்கு நம்ம என்ன பண்ணலாம், நல்லது பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி சுபர்கள் எல்லாம் ஒன்று சேர்கிறார்கள். அதுவும் காலபுருஷனுக்கு இரண்டாவது வீட்டில் முக்கியமான தனகாரகன் என்று சொல்லக்கூடிய குருவும் சுக்கிரனும் இணைகிறார்கள். பொருளாதாரம் சிறப்பானதாக இருக்கும். யாராக இருந்தாலும் சரிதான், நீங்கள் யாராக இருந்தாலும் கவலை இல்லை, பொருளாதாரம் சிறப்பானதாக இருக்கும். இந்த நாட்டின் வளர்ச்சி அதிகரிக்கப் போகுது, உண்மையான முன்னேற்றம் வரப்போகுது. அதே போல உங்களுக்கு ராகுவும் கேதுவும் எப்பொழுதும் போல மீனம் மற்றும் கன்னி ராசியிலே அமைந்திருக்கிறார்கள். அந்த கேதுவுக்கும் ராகுவுக்கும் கூட குருவுடைய பார்வை கிடைக்குது. இந்த குரு ராகுவால் நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க அப்படின்னு சொன்னால் இனிமே அந்த கவலை வேண்டாம். இந்த குரு பார்க்க அவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் கண்ட்ரோலில் வருவாங்க. அதே போல் சனி பகவான் கும்பராசியிலிருந்து ஆட்சி பலம் பெறுகிறார். அப்போ இந்த கிரக அமைப்புகளை வைத்து பார்க்கின்ற பொழுது உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது, உங்களுடைய வேலைக்கு எப்படி இருக்குது, உங்களுடைய தொழில் உத்தியோகங்கள் எப்படி இருக்குது, உங்களுடைய வருமானம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம் வாருங்கள். அன்பார்ந்த மீனராசி அன்பர்களே, மீனராசி அன்பர்களே, இதோ இந்த ஜூன் மாதம் நாம் ஆரம்பத்தில் பார்த்தோம், கிரக சேர்க்கைகள் பார்த்தோம், கிரக பெயர்ச்சிகள் பார்த்தோம். உங்கள் ராசிநாதன் மூன்றாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ரிஷபத்தில் உட்கார்ந்துருக்காரு. ராசிக்கு ஆறாம் அதிபதி ஆதி சூரியன், அதே போல் மூணு எட்டுக்குடிய சுக்கிரன் மற்றும் நாலு ஏழுக்குடிய புதன். அப்போ நாலு ஆறு ஏழு எட்டு மூணு இது எல்லாமே அசுபஸ்தானங்கள் தான். அப்போது நான் ஆரம்பத்தில் சொன்ன சுபர்கள் எல்லாம் ஒன்று கூடி பேசுனாங்கன்னா அந்த இடம் அந்த இடத்துல என்ன இருக்கும், நாலு பெரியவங்க கூடி ஒரு நாலு பேர் கலகலன்னு பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னா அந்த இடம் ரொம்ப சுபிக்ஷமாக இருக்கும். இப்போ அந்த இடத்துல கோவிலை கட்டிடலாம்பா, அங்கே வந்து ரெண்டு பாலத்தை போட்டலாம், எங்களை ஜனங்களை இங்கே உட்கார வைக்கலாம், இந்த இடத்துல அன்னதானம் பண்ணலாம், பாக்கத்தட்டு இருக்கணும், அதில் குடிக்க தண்ணி கொடுக்கணும், இப்படி சுபமாக பேசுவாங்க. ஒரு நாலு பெரியவங்க சேர்றாங்க அப்படின்னா, இன்னும் பொண்ணு கல்யாணம் பண்ணலையா நீ, அப்படி சுப நிகழ்ச்சியாக பேசுவாங்க. அசுபர்கள் ஒன்று கூடும்போது என்ன ஆகும் அப்படின்னாக்கா, அவன் இன்னும் வரவே இல்லையா, வ வரட்டும், வந்தால் வச்சு உற்றாத பண்ணி அவனை கேட்கணும் பண்ணி அவனை அப்படின்னு பே வார்த்தைகளே மாறுவாங்க.
அந்த மாதிரி மீன ராசி என்பவர்களே, இந்த ஜூன் மாதத்தை பொறுத்தவரையில் அசுபர்கள் எல்லாம் மூன்றாம் பாவம் என்று சொல்லக்கூடிய அரை அசுபஸ்தானத்திலே மறைவு ஸ்தானத்திலே மறைந்திருக்கிறார்கள். ஆனால் அவங்க என்ன வேணாலும் சதி பண்ணட்டும், கவலையே படாதீங்க. மீனராசி அன்பர்களே, உங்களுக்கு உறுதுணையாக குரு இருக்கிறார். இது நான் கொஞ்சம் அழுத்தம் திருத்தமாக சொல்லணும். காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, மீனராசி என்பர்களே, குரு இருக்க உங்களுக்கு எந்த பயமும் கிடையாது. குரு இருக்க கோடி நன்மை. குரு பகவான் இருக்கிற வரையிலும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, குரு பகவானை பொறுத்தவரையில் மூன்றாம் இடத்துல போய் அவர் உக்காந்தாலும் மூன்றில் மறைந்தாலும் இந்த நான் சொன்ன மூணு நாலு ஏழு ஆறு எட்டு இந்த பாவ அதிபதிகள் கூட சேர்ந்தாலும் நிச்சயமாக குரு கெடமாட்டார். அப்போது இந்த ஜூன் மாதத்தை பொறுத்தவரையில் மீன ராசி என்பர்களே, உங்களுக்கு பிரச்சனை வரா மாதிரி இருக்கும், அல்லது ஒரு பிரச்சனை உங்களுக்கு பெரிய பயத்தை கொடுக்கும். ஒருத்தருக்கு இந்த வேலையை விட்டுட்டு வெளியில் வேறு வேலைக்கு போக வேண்டிய சூழ்நிலை இருக்கலாம், இல்லை இந்த இந்த வேலை போயிடுமோங்கிற பயம் இருக்கலாம், இல்லை ஒரு டிரான்ஸ்ஃபர் வந்துருக்கும், அந்த டிரான்ஸ்ஃபருக்கு வந்து நம்ம போனால் இப்போ குடும்பம் என்ன ஆகுறதுன்ற பயம் இருக்கலாம், அல்லது உடல்நிலை ஆரோக்கியத்தில் ஒரு சில பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கலாம், புதுசாக உடல்நிலை ஆரோக்கியம் கொஞ்சம் பிரச்சனை ஏற்பட்டிருக்கலாம், அல்லது ஏதேனும் வம்பு வழக்குகள், கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு ஏதான ஒன்று பழைய கேஸாக இருக்கலாம், இல்லை கொஞ்சம் நாள்பட்டதாக கூட இருக்கலாம், புதுசாக ஏதாவது எதிரிகள் ஆரம்பிச்சிருக்கலாம். அதே போல் எதிரிகளுடைய தொந்தரவுகளாக இருக்கலாம். வேலை செய்கிற இடத்துல, தொழில் செய்கிற இடத்துல, உத்தியோகம் பண்ணுற இடத்துல எதிரிகள் கூட வேலை செய்கிறவங்க உங்களை போட்டு கொடுக்கலாம். உங்களுக்கு அடிமை தொழில் செய்யக்கூடியவன், உங்களுக்கு கட்டுப்பட்டு கீழே வேலை செய்யக்கூடியவனால பிரச்சனை வரலாம். அல்லது உங்கள்கிட்ட வேலை செய்யக்கூடியவங்க, உத்தியோகம் பண்ணக்கூடியவங்க, வேலையாட்கள், சனின்னு சொல்லக்கூடிய வேலையாட்கள், அவனுங்க ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதாவது ஒரு திருட்டு, வேறு ஏதாவது ஒரு மிஸ்டேக் பண்ணியிருக்கலாம். இதெல்லாம் பார்க்கும்போது ரத்தம் கொதிக்கும். அதே போல் மறைமுகமான பிரச்சனைகள், ஒரு சில மீனராசி அன்பர்களுக்கு பிரச்சனை இருக்கும், ஆனால் அவங்களுக்கு எதுதான் பிரச்சனை கண்டுபிடிக்க முடியாது. எதனால் இந்த பிரச்சனை வருதுன்னு அவங்களால கண்டுபிடிக்க முடியாது. அந்த மாதிரியான பிரச்சனைகளாக இருக்கலாம்.
அப்போது எட்டாம் பாவம் வேலை செய்யலாம். மறைமுகமான பிரச்சனைகள். இன்னும் சொல்லப்போனால் மீனராசி என்பர்களை வீட்டுக்குள்ளே வேறு ஏதேனும் விஷ ஜந்துக்கள், ஒரு பாம்பு வருது சாமி, கனவுல ஒரு பாம்பு வருது, வீட்டுக்குள்ளே ரெண்டு பாம்பு வந்துடுச்சு, வர்றது தேரைகள், வவ்வால், இந்த மாதிரிலாம் தேவையில்லாதெல்லாம் உள்ளே வந்து போகிறது, அபச குணங்கள். அதே போல் மறைமுகமான எதிரிகள், செய்வினை கோளாறுகள், மந்திர மாந்திரீக தோஷங்கள், இப்படி இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு சப்ஜெக்ட். இதில் எந்த ஸ்டேஜில் நீங்கள் இருந்தாலும் குறிப்பாக மனசில் பயம் வேண்டாம், தைரியமாக இருங்க, நல்லா சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமாக இருங்க. காலையிலேருந்து கோவிலுக்கு போயிட்டு வாங்க, விளக்கு போடுங்க, போயிட்டு வாங்க, கவலை வேண்டாம். மீன ராசி அன்பர்களே, குரு இருக்க கோடி நன்மை. உங்களை காப்பாற்றுறதுக்குன்னு உங்களுக்கு குருநாதர் இருக்கிறார், உங்கள் குலதெய்வம் இருக்குது. அப்போ இந்த ஜூன் மாதத்தை பொறுத்தவரையில் மீன ராசி அன்பர்களே, குருவால், குருவுடைய கருணையால் தலைக்கு வந்தது தலப்பாவோடு போச்சுங்கிற கதையாக எல்லா பிரச்சனைக்கும் நல்ல தீர்வு கிடைக்கும். இந்த பிரச்சனை என்ன ஆகிடுமோ, கடன்காரன் வந்துடுவானோ, கடன் கேட்டுருவானோ, எதுக்குமே பயப்படாதீங்க. நிம்மதியாக உங்கள் வேலையை பாருங்கள். கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் குறையும், நிம்மதியான வாழ்க்கை பெருகும், நிலையான மகிழ்ச்சியான அப்படி ஸ்மைலிங் ஃபேஸோட. அதுவும் குறிப்பாக குடும்ப பெண்களுக்கு குடும்ப பிரச்சனைகள் குறையும். கணவனோட சண்டை போட்டுக்கிறது, எனக்கு இப்போ தான் சாமி கண்டுபிடிச்சி, எங்கள் வீட்டுக்காரர் இப்படி பண்ணுறார் சாமி, எனக்கு இப்படி பண்ணிட்டார் சாமி, இப்படி இதுதான் சொல்கிறார் சாமி, அது நீயே கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ணு, நீயே உள்ளே போய் பேசு, என்னையே சொல்கிறார் சாமி. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அதெல்லாம் குறைவதற்கான நல்ல தீர்வு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் வம்பு வழக்கு இருக்கா, கோர்ட்டு கேஸ் இருக்கா, இட பிரச்சனைகள் இருக்கா, சொத்து பிரச்சனைகள் இருக்கா, கடன் பிரச்சனைகள் இருக்கா, அல்லது உத்தியோகம் சம்பந்தமாக துறை ரீதியான நடவடிக்கைகள் இருக்கா, ஒரு சஸ்பெண்டில் இருக்கீங்களா, அதெல்லாம் கூட அந்த வம்பு வழக்கெல்லாம் உங்களுக்கு ஃபேவரபுளாக வரா மாதிரி செய்ய முடியும். ஒரு பெரிய சஸ்பெண்டில் இருக்கார் ஒரு அதிகாரி, கையெழுத்தே போட மாட்டார் சாமி, அவனுக்கு நான் கொடுக்கவே மாட்டேங்கிறார். வாராகி நினச்சா உங்களுக்கு கொடுத்துருவாங்க. வாராகி நினச்சா அவன் கொடுத்துருவான், உங்களுக்கு கொடுக்க வச்சிடலாம் உங்களுக்கு. அப்போது காரிய தடைகள், செயல் தடைகள், தொழில் தடைகள், உத்தியோக தடைகள், முன்னேற்ற தடைகள் இருக்குமேயானால் கவலை வேண்டாம். மீனராசி என்பர்களே, இந்த மாதம் அது நல்லபடியாக நடக்கும். வாராகி இருக்கிறாள். அப்போ அதுக்குரிய வழிபாடுகள் மிக மிக முக்கியம் மீனராசி அன்பர்களே.
சரி, வருமானம் எப்படி இருக்கும், தொழில் அமைப்புகள் எப்படி இருக்கும்? வருமானத்தை பொறுத்தவரையிலே, தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையில் மீன ராசி அன்பர்களே, தொழில் சிறப்பானதாக இருக்கும். பத்தாம் பாவம் என்று சொல்லக்கூடிய சனி பகவானுக்கு லாபஸ்தானமாக போயிடுது. உங்களுக்கு பத்தாவது வீடு தனுசு ராசி. தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். அதுவும் குறிப்பாக அரசாங்கம் சார்ந்து தொழில் செய்யக்கூடியவர்கள், டெண்டர் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, கனிம வளங்கள் அதை கொஞ்சம் பர்மிஷன் எடுத்து பண்ணுறவங்க, சைடில் பண்ணுறவங்க, அரசியலை சார்ந்தவர்கள், அப்போ இந்த கவர்மெண்ட் ரிலேட்டடாக யாரெல்லாம் பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ அவங்க எல்லாருக்குமே சிறப்பானதாக இருக்கும். அதே போல் கவர்மெண்ட் உத்தியோகம் செய்யக்கூடியவர்கள், அரசு அதிகாரிகள், அவங்களுக்கும் இந்த ஜூன் மாதம் சிறப்பான முறையில் அமையப்போகுது. அரசு அதிகாரிகளுக்கெல்லாம் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் குறையும். அது குடும்பமாக இருக்கலாம், வேலை செய்கிற இடமா இருக்கலாம், உத்தியோகமாக இருக்கலாம், இதெல்லாம் முன்னேற்றமாக இருக்கும். அதே போல் அரசு அதிகாரிகளுக்கு நல்ல முன்னேற்றங்கள் வரப்போகுது. அரசாங்கத்தாலே நல்ல அனுகூலங்கள் ஏற்பட போகிறது எனதருமை மீனராசி நேயர்களே. அதே போலத்தான் உத்தியோகம், உத்தியோகம் சிறப்பானதாக இருக்கும். உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். உத்தியோகம் செய்யக்கூடிய இடங்கள்ல அது உள்நாடாக இருந்தாலும் வெளிநாடாக இருந்தாலும் வேலை செய்கிற இடத்துல வரக்கூடிய பிரச்சனைகள், ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், எனக்கு மனசே இல்லை சாமி, என்னோட மைண்டே அங்கே உட்கார மாட்டேங்குது, எனக்கு வேலைக்கு போகவே பிடிக்கல. ஸோ இந்த மாதிரியான கால சூழ்நிலைகள் மாறும், காட்சிகள் மாறும், நன்மைகள் நடக்கும் மீனராசி அன்பர்களே. விவசாயம் சிறப்பானதாக இருக்கும். விவசாயிகளுக்கு நன்மைகள் நடக்கும். விளைபொருட்களுக்கு நல்ல விலை நிர்ணயம் ஆகும். அதே போல் சினிமா துறையை சார்ந்தவர்கள், மீடியா துறையை சார்ந்தவர்கள், சினிமா துறையை பொறுத்தவரையிலும் எனதருமை மீன ராசி அன்பர்களே, இனிமே தான் உங்களுக்கு லைஃபே ஆரம்பம். இப்போ இதுக்கு முன்னாடி ஒரு லைஃப் இருந்திருக்கும், சின்ன சின்ன ட்ரபுள்ஸ் இருந்திருக்கும், சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்திருக்கும். இப்போ அதெல்லாம் கடந்து நடந்து முடிஞ்சிடுச்சு. இப்போ இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் நன்மைக்கான காலங்கள். அப்போ சினிமா துறையாக இருக்கலாம், சின்ன துறையாக இருக்கலாம், செய்தித்துறையாக இருக்கலாம், பத்திரிகை நண்பர்களாக இருக்கலாம், சோசியல் மீடியாவாக இருக்கலாம்.
குறிப்பாக கலைத்துறையை சார்ந்தவர்கள் யாராக இருந்தாலும் மீனராசி என்பர்களே, தொழில் வாய்ப்புகள் பெருகும், வருமானங்கள் அதிகரிக்கும், தொழில் முன்னேற்றங்கள் சிறப்பானதாக இருக்கும். கவலை வேண்டாம் மீனராசி அன்பர்களே. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா திருமணம். திருமணத்தை பொறுத்தவரையில் இந்த மாதம் ஜூன் மாதம் திருமணங்களுக்கு வைகாசி மாதம் ஆனி மாதம் தாராளமாக திருமணம் பண்ணலாம். அப்போ திருமண தடைகள் இருக்கா? முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், தடைப்பட்ட திருமணம், தள்ளி போன திருமணம். முப்பத்தஞ்சு வயசாக சாமி இன்னும் கல்யாணம் ஆகலை, முப்பத்தெட்டு வயசாகுது, நாற்பது வயசாகுது சாமி பொண்ணுக்கு இன்னும் மாப்பிள்ளை கிடைக்கல. இதெல்லாம் ஜாதக கோளாறு இல்லை, உங்கள் உங்கள்கிட்டயே சில கோளாறுகள் இருக்குது. எனக்கு அப்படி தான் இருக்கணும், எனக்கு இப்படி தான் இருக்கணும், சில அந்த மாதிரி கிரகம் என்ன சொல்லுதோ ஜாதகம் என்ன சொல்லுதோ அதை தான் நீங்கள் செய்யணும். உங்கள் இஷ்டத்துக்கு கல்யாணம் நடக்காது, உங்கள் இஷ்டத்துக்கு மாப்பிள்ளை கிடைக்க மாட்டாங்க. மா ஜாதகம் என்ன சொல்லுதோ அதை தான் நீங்கள் கேட்கணும். அப்போ அந்த மாதிரி வயோதிக திருமணங்கள், தடைப்பட்ட திருமண தடைகள் இருக்குமே ஆனால் அந்த திருமண தடைகள் எல்லாம் விலகும். எல்லாவற்றுக்கும் மேலே குழந்தை பாக்கியம். குழந்தை பாக்கியத்தை பொறுத்தவரையிலே மீனராசி என்பர்களே இந்த மாதம் அதி அற்புதமான மாதமாக அமைகிறது. நீண்ட வருடங்களாக ஆறு வருஷம், எட்டு வருஷம், பத்து வருஷம் ஆகுது, குழந்தை பாக்கியமே இல்லை. கவலை வேண்டாம் மீன ராசி என்பர்களே, குழந்தை பாக்கியம் கிட்டும். என்ன அது ரெண்டு பேரும் சம்மந்தப்பட்ட கேள்வி, கணவன் மனைவி ரெண்டு பேரும் வரணும், அதான் விஷயம். இப்போ ரெண்டு பேரோட ஜாதகமும் அங்கே பார்க்கணும். அதை பார்த்து அதுக்குரிய பரிகாரங்கள் பிராயச்சித்தங்கள் செய்வீர்களே ஆனால் குழந்தை பாக்கியம் உண்டு. இன்னும் நிறைய நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம், நிறைய கேள்விகள் இருக்கும். இவ்வளோ நேரம் பேசுனீங்களா சாமி, நான் இதை சொல்லணுமே, நீங்கள் இது சொல்லாமலே போகிறீங்களே அப்படிங்கிற மாதிரி உங்கள்கிட்ட கேள்விகள் இருக்கலாம். உங்களுடைய கேள்விகள் எதுவாக இருந்தாலும் உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு வாருங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.